இப்போ யாராவது வந்து எங்களுக்கு கொள்கை கூட்டணி சொன்னாங்கன்னா நம்ம பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் போகணுமே ஒழிய நமக்கு அதை விளக்கம் சொல்லிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எந்த கூட்டணியும் கொள்கை கூட்டணி கிடையாது. அப்போ இந்த சூழ்நிலையில கூட அவங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்கலன்னா எப்போ தான் அவங்க கேட்பாங்க? இன்னைக்கு காங்கிரஸ் இல்லாமல் இன்னைக்கு திமுகனால ஜெயிச்சிட முடியுமா? இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வந்து இன்னைக்கு மத சார்பு இல்லாத கட்சியா? அப்போ இங்கே வந்து இன்னொரு வந்து ஒரு மதம், இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிறவங்க மட்டும் மதம் சார்ந்த கட்சியா? பாரதிய ஜனதா எதிர்ப்பு, அந்த இந்தி கூட்டணிங்கிறது என்ன, எந்த கொள்கை கோட்பாடுகள்லாம் தெரியாது. மோடி எதிர்த்தீங்கன்னா வாங்க எல்லாரும் ஒன்று சேருங்க, கூட்டாஞ்சோறு உட்காந்து சாப்பிடலாம்.
திமுக காங்கிரஸ் இல்லாம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. By the people நேயர்களுக்கு வணக்கம். நான் பவித்ரா சேவியர். இன்றைய நேர்காணலில் நம்மளுடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Nandhakumar அவர்கள். வணக்கம் சார். இப்போ ரொம்பவே பரபரப்பா இன்னொரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. திமுகக்கும் கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கும் ஒரு பெரிய பிளவு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் வந்து பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. குறிப்பா பிரவீன் காந்தி ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல கூட திரும்பவும் திமுக காங்கிரஸ் இல்லாம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் மாணிக்கம் தாகூர் வந்து ஆட்சியில பங்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இதற்கு பதிலாக RS Bharathi அவர்கள் ஏற்கனவே என்ன கொள்கைப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதை தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் குரல் கொடுத்திருக்காரு. என்ன நடக்குது சார் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள?
RS பாரதியினுடைய பையன் உங்களுக்கு 25 சீட்டு கூட கொடுக்க மாட்டோம், அது கம்மியாக தான் கிடைக்குங்கிறதையும் சொல்லியிருக்காருன்னு தகவல் வருது.
ம்
அப்போது இது வந்து இன்றைக்கி நம்மளுடைய பார்வை என்னென்னா, ஒவ்வொரு அரசியல் கட்சியினுடைய நோக்கம் என்ன, அவங்க இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய பகுதியில் அந்தந்த கட்சிகள் வளரணுங்கிறது தானே எல்லாத்துடைய நோக்கமாக இருக்கும்.
ம் ம்
அப்போ காங்கிரஸும் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து வளரணுங்கிற நினைக்கிறதுல தப்பு கிடையாது. அவங்க 67ல் அவங்க தானே ஆட்சியை பறி கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து போனாங்க.
ம்
அப்போ ஏற்கனவே வந்து ஒரு தமிழகத்தை ஆண்ட கட்சி, ஒரு காமராஜர் மாதிரி பெரிய பெரிய மேதைகளை, அவர் அமைச்சரவையில் இருந்த மாபெரும் மேதைகளெல்லாம் பார்த்த தமிழ்நாடு. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியாக இருக்காங்க, தேசிய கட்சியாக இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் இன்னொன்று புள்ளி விவரம், இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா 19ல் பாராளுமன்ற தேர்தல் நடக்குது போன தடவை, இப்போ 2024ல் நடக்குது.
ம் ம் 24. ம்
19ல் திமுக 22 தொகுதி தான் அவங்க தனிப்பட்ட, நான் கூட்டணி கட்சி அவங்க சின்னத்தில் நின்னதெல்லாம் எடுத்துட்றேன்.
ஓகே
22 சீட்டு நின்று 1,27,00,000 வாக்கு வாங்கினாங்க 19ல்.
ஓகே. ம்
2024ல் அவங்க கட்சி மட்டும் தனிப்பட்ட முறையில் 23 சீட்டு நிற்கிது, ஒரு சீட்டு கூடுதலாக நிற்கிது.
ம் எக்ஸ்ட்ரா.
வாங்கின ஓட்டு 1,17,00,000 ஓட்டு, ஒரு சீட்டு கூட நின்று 10 லட்சம் வாக்கு கம்மியாக இருக்குது.
ஓட்டுகள் குறைந்திருக்கு.
அப்போ நீங்கள் ப்ரொபோர்ஷனேட்டாக போட்டு பார்த்தீங்கன்னா 10 to 11% வாக்கு காணா போச்சு.
இந்த 23 சீட்டில் ரெண்டே ரெண்டு சீட்டு தான் 19ல் வாங்கினதை விட கூடுதலான வாக்கு இந்த தேர்தலில்.
ஓகே.
ஒன்று தங்கத்தமிழ் செல்வன், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேலூரினுடைய கதிரானந்த், துரைமுருகன் ஐயாவுனுடைய சன்.
ம். ஓகே. ம்.
இவங்க ரெண்டு திமுகவுனுடைய வேட்பாளர்கள் தான் 2019 வாங்கின வாக்கை விட இந்த தேர்தலில் கூடுதலாக வாங்கினது.
கூடுதல்.
மீதி எல்லாமே கம்மியாக வாங்கினது தான்.
ம்.
கூட்டணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 39 தொகுதிகளில் 5 தொகுதியில் தான் கூடுதலான வாக்கு பெறுறாங்க 19 விட 24ல்.
ம்.
2 திமுக போயிடுச்சா, ஏற்கனவே என்ன சொன்னேன்.
போயிடுச்சு. மித்தம் 3 தான்.
அடுத்தது தொல் திருமாவளவன் அவர்கள், சசிகாந்த் செந்தில் அவர்கள், அடுத்தது நவாஸ்கனி.
ம். ம். ஓகே.
அப்போ 39 பேரில் 5 தொகுதியில் தான் உங்களுக்கு வாக்கு நீங்கள் கூடுதலாக வாங்கி ஜெயிச்சது 19 விட.
வா. ம்.
அப்போது இதில் இன்னைக்கு திமுக இழந்த வாக்கை பூரா யார் வந்து சரி கட்டி மேலே கொண்டு வந்தாங்கன்னா கூட்டணி கட்சிகள் தான்.
ம்.
இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா?
ம்.
அப்போ இந்த சூழ்நிலையில் கூட அவங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கேட்கலன்னா எப்போ தான் அவங்க கேட்பாங்க? இன்னைக்கு காங்கிரஸ் இல்லாமல் இன்னைக்கு திமுகனால ஜெயிச்சிட முடியுமா சொல்லுங்க? நீங்கள் ஜெயிச்சிட முடியுமா உங்களுடைய அனுகூலத்தில்? வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு எந்த கூட்டணி கட்சியும் இல்லாமல் வந்து திமுக நின்ற முடியுமா தனிப்பட்ட கட்சியா?
இல்ல. அவங்க கூட்டணி தான் வலுவா இருக்குங்கிறது தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
கூட்டணி மாலை மட்டும்தான் அவங்களுக்கு பலம். திமுகவுக்கு தனக்கான பலமே கிடையாது. கூட்டணியை சார்ந்துதான் திமுகவுடைய பலம். இதை இத்தனை நாளாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து மென்னு முழுங்கிட்டு இருந்தாங்க. இது முதல்லயே தெரியும், இருந்தாலும் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஒன்றா அதிமுக கூட போகணும், இல்லைன்னா திமுக கூட போகணும்னு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ பாரதிய ஜனதா கூட வந்து அதிமுக போயிட்டனால இவங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கூட எப்படி சேர்றதுன்னு இவங்களுக்கு உண்டான ஒரு கணக்கு. இப்போ விஜய்ங்கிற வடிவத்தில் ஒரு பெரிய வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இப்போ காங்கிரஸ்க்காகட்டும் வேற எந்த கட்சியாகட்டும், காங்கிரஸ் இப்போ ரொம்ப ஓங்கி ஒலிக்கிற ஆப்ஷன் கிடைச்சிருக்கு.
ஒரு ஆப்ஷன் கிடைச்சிருக்கு. எஸ்.
அதாவது வந்து ஒரு தண்ணிக்குள்ளார முக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து மூச்சு விடுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கும் போது மேலே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும் அது? அந்த மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ்க்கு வந்து அவ்வளோ தூரம் ஒரு தண்ணிக்குள்ளார முக்கி அமுந்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருந்தாங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு காங்கிரஸ் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து விஜய்னு ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் தண்ணியை விட்டு டப்புன்னு வெளியே வந்தால் உங்களுக்கு எப்படி ஒரு ஆசுவாசப்படுத்திக்க முடியுங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு காங்கிரஸ்க்கு ஒரு அருமையான வாய்ப்பு இன்னைக்கு தவெக இருக்குது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அதில் பேசக்கூடியது வந்து ஜோதிமணி அவர்களாகட்டும், நீங்கள் சொன்ன மாணிக்கம் தாகூர் ஆகட்டும், கார்த்தி சிதம்பரம் ஆகட்டும், ஐயா திருச்சி வேலுசாமி ஆகட்டும், KS அழகிரி ஆகட்டும், கிரீஷ் சோடங்கர் ஆகட்டும், நீங்கள் பெரிய திருநாவுக்கு யாராக இருந்தாலும் எடுத்தீங்கன்னா தவெக பக்கம் போனால் பரவாயில்லன்னு தான் நினைக்கிறாங்க.
ம்ஹும்.
ஏன்னா இங்கே உட்காந்துக்கிட்டு இப்போ 25 இப்போ 63 சீட்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வாங்கினாங்கன்னா பரவாயில்ல. அப்போ வாங்கும்போது இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் 9 தொகுதி கொடுத்தாங்க காங்கிரஸ்க்கு, 9.8% வாக்கு வாங்கினாங்க.
ம். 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 ம்.
சட்டசபையில் 25 சீட்டு தான், 4.3% தான் ஓட்டு.
ம்.
அப்போ சீட்டே கொடுக்காம உங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் இல்லைன்னா எப்படி வரும்? அதை தான் காங்கிரஸ் கேட்குறாங்க.
ம்.
அவங்க எங்களுக்கு உண்டான சீட்டை கொடுங்க, சீட்டே கொடுக்காம எங்களுக்கு வாக்கு சதவீதம் கம்மி கம்மினா அப்போ நான் இல்லைன்னா நம்ம ஜெயிச்சு காமிங்க.
நீங்கள் எதை ஒன்று நீங்கள் முடிவு பண்ணணும்ல, திமுக தைரியமாக சொல்லணும்ல. அப்போ இன்னைக்கு வரைக்கும் திமுகவுக்கு அவங்க எடுத்திருக்கக்கூடிய போலி மதசார்பின்மை அரசியல் கொள்கையினால், அவங்க மதசார்பின்மைன்னு சொல்லுவாங்க திமுக, முழுக்க முழுக்க அது போலி மதசார்பின்மை.
ம். ஏன் அப்படி சொல்றீங்க சார்? அவங்க
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க நாங்கள் தான் மைனாரிட்டிக்கு வந்து பாதுகாவலர்ன்பாங்க.
ம்.
மெஜாரிட்டிக்கு அப்போ யார் பாதுகாவலர்? மைனாரிட்டிக்கு உண்டான ஆட்சியை தான் நாங்கள் ஆள்றோன்றாங்க. அப்போ மெஜாரிட்டிக்கு உண்டான ஆட்சியை நீங்கள் எங்கே கொடுக்குறீங்க?
ம்.
ஒரு அரசாங்கம்ங்கிறது நீங்கள் செக்குலராக தானே இருக்கணும்.
கட்டாயமா.
நீங்கள் எப்படி போயிட்டு இது மைனாரிட்டிக்கான ஆட்சின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அப்போ மெஜாரிட்டிக்கு எங்களுக்கு உண்டான ஆட்சி யார் யார் கொடுப்பாங்கன்னு கேள்வி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போது இந்த இப்போ இப்படி பண்ணிட்டு இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு இந்துக்களுடைய வாக்கு பிரதானமாக இருக்கக்கூடியவங்களை வாக்கும் திமுகவுக்கு சரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால தான் இவங்க போய் எல்லாம் அப்பா மகன் எல்லாமே போய் வேல் தூக்கணும் ஆரம்பிச்சது.
ம்.
முருகனுக்கு மாநாடு, இது செக்குலரிசமா? முருகனுக்கு மாநாடு செக்குலரிசமான்னு கேட்குறேன். எப்படி நீங்கள் முருகனுக்கு மாநாடு போட்டீங்க? அப்போ நீங்கள் கிறிஸ்டியானிட்டிக்கு மாநாடு போட்டீங்களா? முஸ்லீம்களுக்கு இஸ்லாத்துக்கு மாநாடு போட்டீங்களா?
இஸ்லாமியத்துக்கு போட்டீங்க.
அப்போ முருகனுக்கு மாநாடு போடுறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா இவங்களுக்கு வந்து இன்னைக்கு பெரும்பான்மையானவருடைய வாக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சனால அவங்களை எப்படியாவது வந்து தாஜா பண்ண முடியாது. இதுக்காக தான் சொன்னேன், இவங்க போலி மதசார்பின்மை பேசக்கூடிய ஆட்கள். இவர்கள் மதசார்பின்மை இல்லாதவர்கள் அல்ல. இப்போ அந்த திமுக கூட்டணியிலேயே முஸ்லீம் மதம் சார்ந்த கட்சி இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்புறம் எப்படி அது வந்து செக்குலர் அலையன்ஸ்ன்னு நீங்கள் சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவீங்க அது?
அது அவங்களுடைய ஒரு கட்சி, அது கூட்டணியில இருக்காங்கங்கும்போது.
அப்போ நீங்கள் ஒரு இந்து முன்னணிங்கிற மாதிரி ஒரு அரசியல் அமைப்பை, ஒரு இந்து சார்ந்த அரசியல் அமைப்பை மத சார்புன்னு எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு ஒரே ஸ்டாண்ட் வேணும் இல்லையா? அப்போ உங்கள் கூட்டணியில் இருக்கிறனால இன்னைக்கு வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வந்து இன்னைக்கு மதசார்பு இல்லாத கட்சியா? அப்போ இங்கே வந்து இன்னொரு வந்து ஒரு மதம், இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிறவங்க மட்டும் மதம் சார்ந்த கட்சியா? கிறிஸ்டியானிட்டியோ முஸ்லீமையோ தூக்கி பிடிக்கிற கட்சிகள் மதம் சார்ந்த கட்சி இல்லையா? நம்ம ஒரே தராசை வச்சு தானே பவித்ரா ரெண்டு பேர்த்தையுமே அளக்கணும்.
ஆமா, அந்தந்த கட்சிகள் அந்தந்த மதம் சார்ந்து இருக்கு, அந்த கூட்டணியில இந்த கட்சிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
அப்புறம் எப்படி நீங்கள் வந்து மத சார்பின்மைங்கிறீங்க?
அவங்க திமுகவை மத சார்பின்மை அப்படிங்கிறத சொல்லுங்க.
அப்போ திமுகனாவே மதசார்பின்மை, அதான் விளக்கமா திமுகவுக்கு? நான் அதனால தான் சொன்னேன், இவங்க போலி மதசார்பின்மை பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க மக்கள்கிட்ட அம்பலப்பட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ரைட். ம்.
அப்போது இவங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டிக்கு கேடயமாக இருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, அதை கூட நான் ஒரு வகையில் ஏற்றுக்குவேன்.
ம். ம்.
ஆனால் திமுக மைனாரிட்டியை கேடயமாக பயன்படுத்துது. இந்த ரெண்டு குணான வித்தியாசம் புரிஞ்சுக்கிறீங்களா?
ம். புரியுது புரியுது.
ஒரு கேடயங்கிறது என் மேலே உடிகிற அடி வெட்டு குத்தெல்லாம் தாங்கிட்டு என்னை காப்பாற்றக்கூடியது.
ம்.
அந்த மாதிரி திமுக மைனாரிட்டிகளுக்கு கேடயமாக இருந்தால் பரவாயில்ல, அவங்க மேலே உழுவக்கூடிய மைனாரிட்டிகள் மேலே உழுவக்கூடிய விமர்சனங்களை எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து திமுக தம்பக்கம் இழுத்துக்கிட்டு அவங்கள காப்பாற்றினா பரவாயில்ல. ஆனால் திமுக என்ன பண்ணுது? மைனாரிட்டியை கொண்டு வந்து தனக்கு கேடயமாக பயன்படுத்திக்குது.
ம்.
அப்போ இது என்ன வகையான மதசார்பின்மை?
அப்போ நீங்கள் அந்த மைனாரிட்டியை வந்து எந்த அளவுக்கு வல்னரபிள் குரூப்பாக நீங்கள் மாத்துறீங்க இல்லையா? தேவையில்லாமல் மைனாரிட்டிக்கும் மெஜாரிட்டிக்கும் பிரச்சனை உண்டு பண்ணுறது யார்?
பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
பயன்படுத்திக்கிறாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் திமுக மைனாரிட்டிக்கு கேடயமா இல்லை, மைனாரிட்டியை திமுக கேடயமா பயன்படுத்திக்குது.
ம். சரி.
இதை மக்கள் எல்லாம் புரிய ஆரம்பிச்சுக்கிறாங்க.
ம்.
அப்போ என்னன்னா இந்த மைனாரிட்டியினுடைய வாக்கு சதவீதம் சிந்தாம செதறாம, ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்கள்கிட்ட இப்போ வந்து இவ்வளவு நாள் வந்து பெரும்பான்மையினர்கிட்ட வாக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பெரும்பான்மையினர் வந்து கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு வாக்கை மாற்றி போட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் பாரதிய ஜனதா வந்து பார்த்தீங்கன்னா 2014 11.33% வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்துச்சு.
ம்.
அந்த கூட்டணி மட்டும் 18%.
ம்.
மக்கள் எங்கேயாவது நிராகரிச்சிருக்காங்களா? அதிகமாயிட்டு தான் இருக்குது வாக்கு. அப்போது இவங்க எடுத்த போலி மதசார்பையின்மையை மக்கள் புரிஞ்சுக்கிட்டனால தான் தேர்தலுக்கு தேர்தல் பாரதிய ஜனதாவுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்கு வங்கி அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதை புரிஞ்சுக்கிட்டனால என்னன்னா இப்போ இந்த மைனாரிட்டியின் ஓட்டு இப்போ இவங்களுக்கு ரொம்ப இன்னும் அதிமுக்கியமாயிருச்சு.
ம்.
ஏன்னா இனிமேலும் மெஜாரிட்டியை ஏமாற்ற முடியாது. அப்போ எப்படியாவது வந்து இந்த மைனாரிட்டியை கொண்டு வந்துட முடியாதா உள்ளார? ஏன்னா இன்னைக்கு பத்தாத குறைக்கு விஜயம் உள்ளார வர்றார். அவர் தன்னை மைனாரிட்டின்னு அடையாளப்படுத்திக்கலன்னா கூட அவரே ஒரு மைனாரிட்டி.
அவரும் ம்.
அப்போ நான் வந்து உங்களுக்கு மைனாரிட்டி, உங்களுக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன்னு நான் வர்றவனை விரும்புவீங்களா? ஒரு மைனாரிட்டியே தனக்கு பாதுகாப்பாக வராங்கிறத மக்கள் மைனாரிட்டிக்காரங்க விரும்புவாங்களா?
அங்க பிளவு ஏற்படும்.
அங்கே பிளவு ஏற்படுது. அப்போ அதையெல்லாம் சமாளித்து ஒரு போலரைஸ் பண்ணி திருப்பி அந்த வாக்கு வந்து நம்ம பக்கமே இழுத்து பிடிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை.
ம். சரி.
புரியுதா உங்களுக்கு? எல்லாமே நீங்கள் டாட்ஸை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும்.
இன்டர்லிங்க் பண்றீங்க. ஆனா இப்ப காங்கிரஸ் கூட்டணியில பிளவு ஏற்படுது இல்ல சார்?
அப்போது இந்த அதை தான் சொல்ல வந்தேன். அப்போ இந்த காங்கிரஸ் இப்போ இந்த மைனாரிட்டி ஓட்டு திமுகக்காக உழுவுறது இல்லை, காங்கிரஸ் அங்கே இருக்கிறனால மைனாரிட்டி வந்து அங்கே போடுறாங்க.
ம். ஓகே. இப்ப அது வந்து ஒரு லாஸ் கிடையாது காங்கிரஸ் போறதுங்கிறது.
திமுக மதசார்பை
அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு.
அப்போ இந்த காங்கிரஸ் இல்லைன்னா இந்த மைனாரிட்டி ஓட்டும் கிடைக்காது, திமுகக்கு கிடைக்காது.
ம்.
இப்போ காங்கிரஸ் வந்து திமுக விட்டு வெளியே வந்துருச்சுன்னா என்னுடைய அசஸ்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா திமுக எதிர்கட்சியாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, மூணாவது கட்சியாக போயிடும்.
ம். ஓ,
ஃபைட் என்னன்னா அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வெர்சஸ் விஜய் கூட்டணிங்கிற மாதிரி மாறிடும்.
அது எப்படி சார் அவ்வளோ இன்னும் அன்டெஸ்டடா இருக்கார்ல விஜய், அவரை வந்து.
அந்த அளவுக்கு வீக் ஆயிடுவாங்க இவங்க. அந்த அளவுக்கு திமுக வீக் ஆயிருங்கிற காங்கிரஸ் வெளியே வரும்போது.
ஓகே.
அப்ப
அப்ப திமுகவோட பலமே காங்கிரஸோட கூட்டணி தாங்கிறீங்க.
காங்கிரஸ் கூட்டணி, ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு சீட்டு கட்டு அடுக்கி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கறதுக்கு அழகாக ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும்.
ம்.
ஒரு சீட்டை உருவினீங்கன்னா என்ன ஆகும்?
கலைஞ்சு விழுந்துரும்.
பொல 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 பொலன்னு விழுந்துரும்.
அப்ப காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சிருச்சுன்னா திமுக இருக்க மத்த கூட்டணிகள் உடையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், அதைத்தான் சொல்ல வரேன் நான்.
சரி.
இதில் இன்னொன்று, இப்போ சமீபமாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திருச்சி ஏர்போர்ட்டில் ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ஆ. ம்.
கூட்டணி ஆட்சி நீங்கள் சொன்னதை வந்து இப்போ பாரதிய இது காங்கிரஸ்காரங்க ரொம்ப ஓங்கி ஒலிக்கிறாங்களே, உங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறதுக்கு பதில் என்ன சொன்னார் அவர்?
ம்.
இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லி செயல்படுத்தக்கூடிய திட்டம் இல்லை, சந்தர்ப்பம் வரும்போது தான் இதை செயல்படுத்தணும்.
ம்.
அப்போ அண்ணன் திருமாவளவன் எந்த காத்துக்கிட்டு இருக்காரு?
ஓகே.
சந்தர்ப்பத்துக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. காங்கிரஸ் வெளியே பேசுது, திருமாவளவன் அவர்கள் முதல்ல வெளியே பேசினாரு, இப்போ சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்காரு.
ம்.
இப்போ காங்கிரஸ் வெளிப்படையாகவே பேசுது, எல்லாருமே குரல் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா கேஸ் அழகிரி என்ன சொல்றாரு, எல்லாரும் ஜூஸை குடிச்சிட்டு எங்களுக்கு சக்கையை போடுறீங்க, அந்த சக்கையில் வரக்கூடிய 1-2 சொட்டை மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் இருக்கிறதுக்கு நாங்கள் இழிச்சு வாங்கிக்கலாம்னு கேட்குறாரு அவர்.
ம்.
ஜூஸ் குடிச்சே ஆகணுங்கிறாங்க அவங்க.
ஆனா அங்க RS Bharathi சொல்றாருல சார், ஸ்டாலின் அவர்களும் ராகுல் அவர்களும் முடிவு செய்ய வேண்டியது, இவங்கெல்லாம் சும்மா பேசிட்டு இருப்பாங்க, முடிவை வந்து தலைமை எடுக்கும், நாங்க வந்து முன்னாடி என்ன கொள்கைப்படி முடிவு பண்ணோமோ அதுதான் நடைமுறைப்படுத்தப்படும்.
இல்லை, அதுதான் காங்கிரஸ்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய வருத்தமே என்னன்னா, இவங்க எது ஒன்றுனாலும் போய் போய் ராகுல் காந்தி கூட உட்காந்து, ராகுல் காந்தி இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸ்வீட் வாங்கிட்டு வர்றார், இவர் அண்ணன் தம்பின்பாங்க, கட்டி ஏன் நீங்கள் தான் தம்பிங்கிறீங்கல்ல, தம்பியை தானே தம்பியினுடைய கட்சி தானே ஆட்சியில் பங்கு அதிகாரம் பக்கத்தில் கேட்குது, கொடுத்துட்டு போங்களேன்.
ம். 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 ம்.
நீங்கள் அண்ணன் தம்பிங்க ரொம்ப உடன்பிறவாத சகோதரர்கள்ன்றீங்கல்ல, சகோதரர் கட்சி தானே சார் ஆட்சியில் அதிகாரம் கேட்குது, கொடுத்துட்டு போங்களேன். அப்போது காங்கிரஸ்காரங்களுக்கு பெரிய வருத்தமே என்னன்னா, இங்கே அவங்களுடைய நிர்வாகிகள் கூட்டத்திலலாம் பேசும்போது கேட்டால், நாம் காங்கிரஸினுடைய நிர்வாகிகள் எந்த கட்சியை விடவும் குறைந்த ஆட்கள் இல்லை, செயல்படக்கூடிய தீர்க்கமான திறமை மிக்க ஆட்கள் தான், ஆனால் எங்களுக்கு சரியான வழிகாட்டுதல்கள் இல்லை மாநில அளவில் அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம். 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 ம்.
இது கார்த்தி சிதம்பரம் கூட சொல்கிறார், ஆமாங்க எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு கேட்கல, என்னங்க தப்பு இருக்குதுன்னு கேட்குறாரு.
ம்.
எல்லா கட்சிக்கும் உண்டான எதிர்பார்ப்பு தானே அது அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ஒவ்வொரு தடவையும் கேட்குறோன்றாங்க, ஆனால் ஒவ்வொரு தடவையும் பொட்டி பாம்பா சுருண்டுறாங்க.
ம்.
இப்போ வந்து அந்த பாம்பு படையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
2 நாளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு தலைவர்கள், இப்ப ஜோதிமணி அன்னைக்கு ட்வீட் போட்டிருந்தாங்க, அவங்க அதுல இருந்து ரொம்ப காட்டமாவே சொல்லியிருந்தாங்க, அழிவை நோக்கி தமிழக காங்கிரஸ் செல்கிறது, ஒரு சிலரோட சுய லாபத்துக்காக மட்டுமே முடிவு எடுக்கப்படுது, மக்கள் நலன் கருதி எடுக்கப்படலைன்னு ஒரு பெரிய பத்தியை போட்டு அவங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அது பரபரப்பு அடங்குறதுக்குள்ள அடுத்து மாணிக்கம் தாகூர் அவர்களுடைய பேச்சு, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க பிரவீன் காந்தி ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு விஷயங்களை சொல்லி அது பேச்சை கிளம்புது. ஸோ தொடர்ந்து காங்கிரஸ்ல இந்த மாதிரி பேசுறாங்க. தலைமை அவங்க யார் மேலேயும் நடவடிக்கையோ இல்லை அவங்கள வந்து ஸ்டாப் பண்ற வேலையோ செய்யல. அப்ப தலைமை இதான் விரும்புதா?
ஆமாம்மா, இன்னைக்கு காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டில் மீட்டு உருவாக்கம் பண்ணணுங்கிற கட்டாய தேவை இருக்குது. இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி போய் விஜய் சந்திச்சாரா இல்லையா?
ம். ம்.
அவர் வந்து இன்னைக்கு ஆல் இந்தியா ப்ரொஃபஷனல்ஸ் காங்கிரஸ்னுடைய தலைவர், சசி தரூர் ஹெட் பண்ணிட்டு இருந்த பொசிஷனை அவர் பண்ணுறாரு.
ஆமா. ம்.
அதே மாதிரி ஈகிள்ங்கிற அமைப்பினுடைய தலைவர், டேட்டா அனலிட்டிக்ஸினுடைய ஹெட்டு, ராகுல் காந்திக்கு நெருக்கமான ஆள்.
முக்கியமான ஒரு முகம் காங்கிரஸ்ல. ம்.
இப்போ அவர் போய் இன்னைக்கு விஜயை சந்திக்கிறாருனாக்கா அவர் என்ன அடுத்த படத்துக்கு விஜயை புக் பண்ணுறதுக்காக போயிருப்பார்? இல்லை உங்கள் படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் கொடுங்கன்னு கேட்கறதுக்காக போயிருப்பார் ஜனநாயகனை?
ஆனா அதுல வந்து அரசியல் பத்தி எந்த விஷயமும் நாங்க பேசலன்னு சொல்றாரு பிரவீன் அவர்களே சொல்றாரு.
நான் அதனால தான் கேட்குறேன், அவர் போய் என்ன பேசியிருப்பார்? ஜனநாயகன் டிஸ்ட்ரிபியூஷன் எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருப்பாரா? இல்லை அடுத்த படத்துக்கு கதை சொல்ல போயிருப்பாரா? பிரவீன் சக்கரவர்த்திக்கும் விஜய்க்கும் என்ன பேச்சுவார்த்தைக்கு இருக்கு? அரசியலை தவிர வேற என்ன இருக்கு?
ம்.
அப்போ இது எப்படி வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய உடன்பாடு இல்லாமல் அவர் போய் பார்த்துருப்பாரு? ஸோ அப்போ இது எல்லா இடத்துலையும் மட்டத்திலையும் காயின் வந்துட்டு இருக்கு. இப்போ சமீபமாக கூட மாணிக்கம் தாகூர் வந்து ஒரு முதல்ல ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார்.
ம்.
அதுக்கு வந்து திமுகவுடைய எம்பி வந்து ஒரு விமர்சனம் செஞ்சிருந்தார், இவர் வந்து RSSக்கு ஆதரவாக பேசுகிறாருன்னு.
ஆமா,
நேற்று மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்காரு, மத்தியில் அரசாங்கம் RSS கூட கூட்டணியில் இருந்தது நாங்களா இருந்தோம் அப்படின்னு கேட்குறாரு.
நாங்க காங்கிரஸ்காரன் கேக்குறாரு,
அப்போ என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டிலே மூத்த சங்கி திமுக தான், அதை யோசிச்சுக்கிட்டு தெளிவாக பேசுங்கன்னு கேட்குறாரு.
எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க, நான் ஒரு காங்கிரஸ்காரன் அப்படின்னு பேசுங்கிறார்.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. காங்கிரஸ்காரங்க என்னைக்கு RSS செஞ்ச ஆட்சியில் போய் நாங்கள் வந்து பங்கு பெறல அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக நீங்கள் தான் இன்னைக்கு 1999லேருந்து 2004 வரைக்கும் நீங்கள் பாரதிய ஜனதா கூட கூட்டணியில் இருந்தது யாரு?
ம்.
திமுக தான். நீங்கள் தான் RSS கூட கைகோத்து மூத்த சங்கியா தமிழ்நாட்டில் இருந்தீங்க அப்படிங்கிறத அவர், நான் ஏற்கனவே பல இடத்துல இதை சொல்லியிருக்கேன்.
ம்.
மாணிக்கம் தாகூர் இன்னைக்கு தான் அதை புரிஞ்சுட்டு அவர் சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? நேரடியாக அட்டாக் பண்றாரு டிஎம்கேவை. உனக்கு அடுத்தவங்களை பார்த்து நீ ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்களோ இல்லை வந்து பாரதிய ஜனதாவுனுடைய ஆட்களுங்கிறத சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? அப்போ கூட ஐயா கலைஞர் அவர்கள் என்ன எழுதினாரு? ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு மக்கள் இயக்கம், சமூக இயக்கம். அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைஞர்கள்ட்ட அதை பற்றி தவறான கருத்து இருக்கு, அதை சரி செய்ய பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமையில கூட்டணியில் இருக்கும்போது எழுதினாரா இல்லையா ஐயா?
எழுதிக்க.
அப்ப கலைஞருக்கு வந்து அறியாமையில் இருந்தாரா? கலைஞருக்கு தெரியாதது பூரா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அவர் கூட இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு மினிஸ்டருங்கெல்லாம் அன்னைக்கு கலைஞர் பக்கம் இல்லாதவங்க தான் இருக்காங்களா? இப்போ உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் புதுசு. அப்போ ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கு மட்டும்தான் இவ்வளோ அரசியல் ஞானம் வந்து இப்போ பேசிட்டு இருக்காரா? அப்போ அன்னைக்கு இருந்தவங்க பூராமே ஐயா கலைஞர் கூட பயணிச்சவங்க தானே? அப்போ அன்னைக்கு சொல்லியிருக்கலாமா, ஐயா என்ன ஐயா உங்களுக்கு அரசியல் ஞானமே இல்லாமல் பேசுறீங்க, உங்களுக்கு சித்தாந்தமே புரியாமல் பேசுறீங்க, தப்பாக பேசுறீங்களே ஐயா கலைஞரேன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாமே அன்னைக்கு.
இன்னொன்னு, கலைஞர் அவர்கள் இருந்தப்பவும் காங்கிரஸ் கூட்டணியில அப்போ வந்து அதிகமான சீட்டுகள், அதாவது காங்கிரஸ் கண்டிப்பா இருந்தா மட்டும்தான் திமுக ஜெயிக்குங்கிற நிலைமையெல்லாம் இருந்திருக்கு. ஆனா அப்பெல்லாம் கூட ஆட்சியில பங்கு கேட்கல. இப்ப ஏன் கேட்கறாங்க? அவங்களுக்கு அப்போ கை ஓங்கி இருந்தது, இப்போ அவங்க கஷ்டப்பட்டு சண்டை போட்டு கேட்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க. ஆனா அப்பவே அவங்க ஏன் ஆட்சியில பங்கு கேட்கல, இப்ப ஏன் கேட்கறாங்க?
இல்லை, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து 2014க்கு அப்புறம் பாரதிய ஜனதா வந்ததுக்கப்புறம் இனிமேல் ஆட்சியை திருப்பி காங்கிரஸ் எப்போ பிடிப்பாங்கன்னு இன்றைக்கி மத்தியில் தெரியாது.
ஓகே.
இப்போ பாரதிய ஜனதாவும் 2 எம்பியில் இருந்த கட்சி, அந்த கட்சி எப்படி ஆட்சிக்கு இன்றைக்கி 3வது தடவையாக மத்தியில் தொடர்ந்து ஜெயிச்சு இருக்க முடியுதுன்னா, அவங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் தன்னை கட்டமைச்சு தகவமைச்சுக்கிட்டே வராங்க.
ம். ம். ம்.
ஒவ்வொரு மாநில அளவுலையும் நீங்கள் ஸ்ட்ரென்த்தன் ஆனீங்கன்னா தான் நீங்கள் மத்தியில் ஆட்சியில் உட்கார முடியும்.
ம்.
ஆனால் காங்கிரஸ் என்ன எடுத்துச்சுன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ரூட் எடுத்துருச்சு.
ம்ஹும்.
பாரதிய ஜனதா எதிர்ப்பு, அந்த இந்தி கூட்டணிங்கிறது என்ன, எந்த கொள்கை கோட்பாடுகள்லாம் தெரியாது. மோடி எதிர்த்தீங்கன்னா வாங்க எல்லாரும் ஒன்று சேருங்க, கூட்டாஞ்சோறு உட்காந்து சாப்பிடலாம்.
ம்.
கொள்கை என்ன? Anti Modi, anti BJP.
ம்.
அப்போ இதில் தியாகம் அதிகமாக பண்ணுனது யாருன்னா காங்கிரஸ்.
ம்.
அப்போ எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து எப்படி இருந்தால் நான் இப்படி ஆயிட்டேன் பார்த்தீங்களான்னு சொல்கிற மாதிரி எப்படி இருந்தால் காங்கிரஸ் இன்னைக்கு எல்லா மாநிலங்களையும் பெரிய அளவுக்கு வீக்னஸ் ஆயிடுச்சு.
விட்டு கொடுத்து நிறைய போயிட்டாங்க.
அப்போ இப்போ தான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, இல்லை மாநிலத்தில் நம்ம கட்சியை வலுப்படுத்தாமல் மத்தியில் வலுப்படுத்த முடியாது. ஏன்னா மாநிலங்கள் ஒன்று சேர்ந்தது தானே உங்களுக்கு இந்தியா.
மத்தியம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எல்லா மாநிலத்திலும் தோக்குறீங்க, மத்தியில் மட்டும் எப்படி ஜெயிப்பீங்க? அப்போ ஒவ்வொரு மாநிலத்தையும் ஜெயிக்க வேண்டியது முக்கியத்துவங்கிறது இப்போ தான் புரியுது அவங்களுக்கு. அப்போ அன்னைக்கு மத்தியில் அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறனால மாநிலத்தில் இல்லைன்னாலும் பரவாயில்லன்ட்டு இருந்தாங்க.
ம்ஹும்.
இப்போ இன்னைக்கு அவங்களுக்கே தெரியாது இன்னும் எத்தனை ஆண்டு காலம் எத்தனை தேர்தல் ஆகும் திருப்பி காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வேணா முடியாதுன்னு சொல்லலை, யார் வேணா வரலாம், வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம் தான். இப்படி தான் வந்து காங்கிரஸும் இருந்துச்சு, ஜெயிக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு இருந்துச்சு.
ம்ஹும்.
இன்னைக்கு அந்த மாதிரி இன்னைக்கு பாரதிய ஜனதா இருக்கு. அப்போ இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும் திருப்பி உட்கார்றதுக்குங்கிறது அவங்களுக்கு தெரியலாம் இல்லையா?
ஓகே.
அப்போ அன்னைக்கு அவங்க ஏன் கேட்கலன்னா அன்னைக்கு மத்தியில் இருந்தாங்க, அதனால மாநிலத்தில் பெருசாக கண்டுக்கல.
ஓகே. இப்போ அந்த கட்டாயத்துல இருக்காங்க, அவங்களோட கட்சி அடுத்த நிலைக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கு.
இன்னைக்கு அதுவும் போச்சு இதுவும் போச்சு, எங்கேயுமே நமக்கு பவர் இல்லைன்னா அந்த காங்கிரஸ் கட்சி இன்னும் இந்த மாதிரி ஒரு 10 ஆண்டுகள் போச்சுன்னா காங்கிரஸ், இப்போ பிஜேபி சொல்லுது பாருங்க, காங்கிரஸ் முக்து பாரத்னு, அந்த மாதிரி வந்துடும். அப்போ at least better late than நெவருங்கிற மாதிரி காங்கிரஸ் இன்னைக்கு நாச்சுக்கு அதை புரிஞ்சுக்கிறாங்க.
ம்ஹும்.
புரிஞ்சுக்கிட்டு இல்லை எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படிங்கிற பெடலை வந்து இப்போ ஆக்சலரேட்டரை வேகமாக அமுத்துறாங்க. இது அமுக்கிறதுக்கு கூட என்னன்னா இன்னைக்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு விஜய்ங்கிற பேரில்.
ஓகே. இப்போ ஒருவேளை அவங்க கொடுக்கக்கூடிய டிமாண்ட் எதுவுமே திமுக ஏத்துக்கல, தொகுதி பங்கீடுகளாகட்டும் இல்ல ஆட்சியில பங்காகட்டும் ஏதோ ஒண்ணு அவங்க பிளவு போடுறாங்கன்னா அவங்க தாவேக்கல போய் இணைவாங்களா சார்? அதா எதிர்பார்க்கலாமா?
கட்டாயமாக இணைவாங்க.
அதை
சப்போஸ் DMK விட்டு வெளியே வராங்கன்னா இப்போ அவங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போக முடியுமா?
முடியாது. அங்க பாஜக இருக்கு,
காங்கிரஸ் இருக்கும்போது இதே பாரதிய ஜனதா இல்லைனா கூட போகலாம், அது வாய்ப்பே இல்லை, 100க்கு 100 கிடையாது.
அது வாய்ப்பில்லை,
சீமான் கூட போக முடியுமா?
முடியாது.
முடியாது.
கொள்கை முரண்பாடுகள் இருக்கு.
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்து ஒரே இது யார்? விஜய் அவர்கள் மட்டும்தான்.
ம்
ஏன்னா விஜய் வந்து ஏற்கனவே அவங்க வந்து இளைஞர் காங்கிரஸில் வந்து பணி செய்கிற அளவுக்குலாம், இளைஞர் காங்கிரஸை லீட் பண்ணுற அளவுக்குலாம் வந்து காங்கிரஸ்க்கும் விஜய் அந்த டைம்லேயே பேசினாங்கிறலாம் ஒரு பேச்சு இருக்குது.
ம் ம்
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, ஆனால் அந்த மாதிரிலாம் பேச்சு இருக்குது. ஜோதிமணி அவர்கள் கூட என்ன சொல்கிறாரு, விஜய் ஒன்று எங்கள் காங்கிரஸ் கட்சி புதிதானவர்கள்னு பேசுகிறாங்க, எல்லாமே அறிமுகப்பட்ட நபர்கள் தான் அப்படின்னு.
ம் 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 அவர் காமராஜர் அவர்கள் எடுத்து பேசுறாரு.
திருச்சி வேலுசாமி ஐயாவுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா அத்தனை யூடியூப் அத்தனை டிவி சேனல்ஸுக்கு போயிட்டு அவர் வந்து விஜய் அவர்களுக்கு பெருத்த ஆதரவில் கொடுத்து பேசுகிறார். அப்போ இன்னைக்கு திமுகவை விட்டு காங்கிரஸ் வெளியே வருதுன்னா 100க்கு 100 அவங்க வந்து விஜய் கூட அலையனாவாங்க.
ம் ம் காங்கிரஸ்.
தனியாக நின்னாங்கன்னா அவங்களுக்கு சூசைட். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை.
ம் ம் ஆமா,
அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா, காங்கிரஸ், யாராக இருந்தாலும் சரி, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கூட்டணியினுடைய பலத்தில் தான் இருக்கிறாங்க எல்லாருமே.
கூட்டணி தான் முக்கியம் ஜெயிக்கிறதுக்கு.
அப்போ இன்னைக்கு காங்கிரஸ் வந்து திமுகவை கூட்டணியை விட்டு வெளியே வந்து தனியாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் சொன்ன மாதிரி மற்ற கட்சிகளோட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரே வாய்ப்பு அவங்களுக்கு என்னன்னா விஜய் அவர்கள். அப்போ அவங்களோட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களோட போய் விஜய் கூட போய் அலைன் ஆனாங்கன்னா அந்த கூட்டணியும் ஒரு பலம் பெறும்.
ம் ம் ம்
இப்போ ஃபென்ஸ் சிட்டர்ஸ் இருக்கவங்க பூரா போகலாமா, விஜய் கூட போகலாமா, காங்கிரஸே போயிருக்குதே
இப்ப காங்கிரஸ் தவெக பக்கம் திரும்பிட்டாங்கன்னா பல்வேறு கண்கள் தவெகவை நோக்கி பார்க்கப்படும்.
பார்க்கும். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு அரசியல்னு வந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வெற்றி ஒன்று தானுங்க இலக்கு. அப்போ எந்த கூட்டணியில் போய் சேர்ந்தால் நமக்கு சீட்டு கிடைக்கும்?
அந்த கூட்டணி வலு பெற்றுட்டே போகுமோ?
ஒன்று நம்பர் ஆஃப் சீட்ஸு, ரெண்டாவது வின்னபிள் சீட்ஸ்.
ம் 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 ம்
இதுதான் கூட்டணியில் சேர்றவங்க பார்க்குறது. கொள்கை கோட்பாடுகள்லாம் மலையேறி போச்சு அதெல்லாம்.
ம்
இப்போ யாராவது வந்து எங்களுக்கு கொள்கை கூட்டணி சொன்னாங்கன்னா நம்ம பார்த்து சிரிச்சுக்கிட்டு தான் போகணுமே ஒழிய நமக்கு அதை விளக்கம் சொல்லிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா எந்த கூட்டணியும் கொள்கை கூட்டணி கிடையாது.
ம் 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 ம்
அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது என்ன, அதனால தான் சொன்னேன், இன்றைக்கி காங்கிரஸ் திமுகவை விட்டு வெளியே வந்துட்டா திமுக மூன்றாவது அணியாக போகிறதுக்கு பிரதானமான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
எதிர்கட்சியாக கூட வர முடியாத அளவுக்கு சூழ்நிலை மாறும். இதெல்லாம் காங்கிரஸ்க்கு தெரிஞ்சனால தான் அங்கே ஃபுல் பெடல் அமுத்துறாங்க. ஒன்றா எங்களுக்கு அதிகமான சீட்டும் ஆட்சியில் பங்கும் கொடுங்க, இல்லையா நாங்கள் வெளியேறோம்.
ம் ம் ம்
இந்த இதை வச்சுட்டு இருக்காங்க.
தேர்தல்
அது என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
கண்டிப்பா சார். களம் வரப்போகுது. இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு, மாதங்கள் கூட சொல்ல முடியல. இந்த மாதிரியான நேரத்துல வாரத்துக்கு வாரம் கணிப்புகள் மாறுது, பேச்சுகள் மாறுது, கூட்டணிகள் மாறுது. தொடர்ந்து பேசலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. உங்க நேரத்துக்காகவும் நீங்க பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்காகவும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி பவித்ரா.